கெமிக்கல் நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. நம்ம ரொம்ப டீப்பாக போக வேணாம், நம்ம சிம்பிளாக யோசிச்சு பார்க்கலாம். கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து மண் வளத்தை குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிச்சயமாக உண்மைதான். ஆனால் இதெல்லாம் முழுமையாக கெடுதலா அப்படின்னு சொல்லி கேட்டால் முழுமையான கெடுதல்லாம் கிடையாது. அதுக்கு எந்த ப்ரூஃபுமே இது வரலும் கிடையாது. இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம இங்கிலீஷ் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறோம்ல, ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு தீவிரமான நோய் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், கெமிக்கல்ஸை பயன்படுத்தி தான் ஆகணும். செல்ஃபோன் மாதிரி தான் இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸும். நீங்கள் அளவோடு பயன்படுத்தும் போது அது மண்ணுக்கும் கேடு இல்லை, மனுஷனுக்கும் கேடு இல்லை. ஆனால் இன்றைக்கி மகசூல் வேணுன்றதுக்காக அளவுக்கு அதிகமாக கொட்டுறதுனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. இது எல்லாமே எங்கேருந்து வருது? நைட்ரஜன் அப்படின்றது காற்றுலேருந்து தான் எடுக்கிறாங்க. பொட்டாஷ் அப்படின்றத வந்து பாறையிலேருந்து எடுக்கிறாங்க. பாஸ்பரஸ்ன்றது பெட்ரோலியம் கெமிக்கல் தான். எல்லாமே மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது. எப்படி மண்ணுக்கு தீங்கா போகுது அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ இப்போ ஃபெர்டிலைசர்ஸோட ரெஸ்பான்ஸ் ரேஷியோ எப்படி இருக்குது, நம்ம போட்டோம்னா அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத ரெஸ்பான்ஸ் ரேஷியோன்னு சொல்கிறோம். 1970 இது வரும் பொழுது இந்த ப்ளூ கலர் பார்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தின உரத்தோட அளவு. ரெட்டில் இருக்கிறதெல்லாம் ஈல்டோட அளவு. அந்த க்ரீனில் கீழே இறங்கிட்டே வருதுல்ல, நம்ம இத்தனை கிலோ போட்டால் அது இவ்வளோ வேலை செய்யும் அப்படின்ற ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றதுக்கான கோடு தான் அது. இப்போ நல்லா அதை பார்த்துட்டே வாங்களேன். இந்த நீல கலர் பார் வந்து மேலே போயிட்டே இருக்குது. 54 கிலோவில் ஆரம்பித்து 254 கிலோ வரலும் ஹெக்டேருக்கு பயன்படுத்துகிறதா இந்த கிராஃப் சொல்லுது. 1970 பயன்படுத்தின உரத்தோட அளவு கூடியிருக்கு. ஆனால் அதுலேருந்து வந்த விளைபொருளோட அளவு மட்டும் பாருங்களேன், அப்படியே தான் இருக்குது. பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. 18 மூட்டை விளைஞ்ச இடத்துல 22 மூட்டை விளைஞ்சிருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம் நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா. ஏன் அப்படின்னா, நீங்கள் இந்த தண்ணியில் உப்பு போட்டு கலக்குவோம் பார்த்துருக்கீங்களா, அது குறிப்பிட்ட அளவு தான் கரையும், அதுக்கு மேலே கரையாது. அந்த மாதிரி நம்ம மண்ணில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னால் அதால் எதையுமே எடுத்துக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ மூட்டை மூட்டையாக கொட்டினாலும் அதுலேருந்து நமக்கு எந்த ரிசல்ட்டும் வரப்போகிறதில்ல. ஸோ இது எதனால் நடந்துச்சு அப்படின்றத ஒரு இந்த சின்ன கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தங்க முட்டையிடுற வாத்தோட கதை எல்லாருக்குமே தெரியும். நான் கதை சொல்லி உங்களை போர் அடிக்க விரும்பலை. ஸோ அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரே நாளில் பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வாத்தோட கழுத்தை அறுத்து பார்க்கும் பொழுது வாத்து செத்து போயிடும், முட்டை ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் இல்லையா உள்ள. ஸோ அந்த மாதிரி நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே நாளில் அந்த வாத்தை சாகடிக்கல. அதுக்கு பதிலாக நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முட்டை நிறைய நாள் விடுறதுக்கும் முட்டையோட எடை கூடுறதுக்கும் அந்த வாத்துக்கு ஊசியை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வாத்துக்கு எந்த சத்தையுமே கொடுக்காம முட்டை மேலே மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னா வாத்து செத்துருமா சாகாதா? நம்ம விளைச்சலை மட்டும் பார்த்துட்டே இருந்தோம்னா மண்ணும் செத்துரும்ல. அந்த கான்செப்ட் தான் நம்ம சொல்ல வரோம். ஸோ இதை நான் சொல்லலை, மண் அறிவியல் மற்றும் வேளாண் துறை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வளமான மண்ணுனா இந்த 4 விஷயம் இருக்கணும். தண்ணி, காற்று, மண்ணில் இருக்க தாதுக்கள், இன்னும் ஒன்று ஒரு 5% இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் மேட்டர், கரிம வளம் அப்படின்னு சொல்லுவோம். 1971 1.2% இருந்த இந்த கரிம வளம் இன்றைக்கி எவ்வளோ ஆச்சு அப்படின்னா 0.5க்கும் கீழே குறைஞ்சிருச்சு. நான் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ இருக்குன்னா 0.3 தான் இருக்குது. இது ஆவரேஜாக இருந்தாலும் நல்ல மண் அப்படின்னு சொல்லி மண் பரிசோதனை பண்ணுற இடத்துல சொல்கிறாங்க. அதே தாணிக்கோட்டகம் பக்கம் போகும்போது 0.09 தான் இருக்குது. இப்போ இந்த நிலைமை இப்படியே போணுச்சுன்னா இன்னும் எவ்வளோ நாளைக்கு நம்மளால் விவசாயம் பண்ண முடியும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அதிகபட்சம் இன்னொரு 40லேருந்து 50 வருஷம் மட்டும் தான் நம்மளால் விவசாயம் பண்ண முடியும்.